Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். vidaamuyarchi படத்தை பற்றி ஒரு செம்மையான ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. ஸோ ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு vidaamuyarchi படத்தோட அப்டேட்ஸை வந்து ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காங்க ஒரு ஞாயிற்றுக்கிழமையும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா first look, second look, third look, இது மூணு லுக்குமே வந்துருச்சு. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட கேஸ்ட் அண்ட் குரூவோட Official Update வந்து நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ vidaamuyarchi படத்தில் வந்து நம்ம ஏகே, த்ரிஷா, அர்ஜுன், ஆரவ் அண்ட் வந்து ரெஜினா கசன்ட்ரா இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் யார் யார் இருக்கா அப்படின்றது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்றது அஃபிஷியலாக நாளைக்கு Lyca ப்ரொடக்ஷன்லேருந்து சொல்ல போகிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துணிவு படத்துலேருந்து அந்த கேஸ்ட் அண்ட் குரூவோட அப்டேட்ன்றது ஒரு நாள் ஃபுல்லாகவே நம்மளுக்கு கிடச்சிருந்துச்சு. போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணி படத்தில் உங்கள் பேர் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க மேலே. ஸோ அந்த மாதிரி நாளைக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் vidaamuyarchi படத்தோட Official Update வரப்போகுது. So cast and crew update. So அதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றத தெரியல கைஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பயங்கரமான ஹாப்பியான மூமெண்ட்டில் இருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் vidaamuyarchi படத்துலேருந்து அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.